Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
பெற்ற தாயே, நான் நன்றாக வாழ வேண்டுமென்றால் நீ பாலியல் துன்புறுத்தலை பொறுத்து கொள்ள வேண்டும் என மகளிடம் சொல்லியதாக கண்ணீர் சிந்தும் சிறுமி. புகார் கொடுக்க வந்த சிறுமியை காவல்துறை மிரட்டுவதாக கண்ணீர் மல்க வேதனை.
ஒன் இயராகவே இவங்க ரெண்டு பேரும் என்னை ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு, இவர் தப்பான வீடியோ எனக்கு காமிச்சு பாரு சொல்கிறது, என்னை தப்பாக தொடுறது எல்லாமே இருந்துச்சு. இது நான் அம்மா கிட்டேயும் சொன்னேன். ஆனால் அம்மா வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, என் லைஃப் உன்னால ஸ்பாயில் ஆகிடும்னு சொல்லி விட்டுட்டாங்க. காலைல பதினோரு மணிக்கு ஸ்டேஷன் வந்தோம். காலிலேருந்து வெயிட் பண்ணுறோம். ஆனால் யாருமே எதுவுமே பண்ணல. அவங்கள அமுச்சு இந்த மாதிரி நான் வேற ஒரு பையன் கூட இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணி காலிலேருந்து உன்னை அனுப்ப மாட்டாங்க, ஹோமில் தான் விட போகிறாங்க, நீ உங்கள் அம்மா கிட்ட தான் போகணும், வேறு வழி இல்லைன்னு சொல்லி ரெண்டு பேரும் மிரட்டினாங்க. இதுக்கப்புறம் நீ எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லி உட்கார வச்சாங்க. வெளியவும் என்னை அனுப்பலை.
சென்னை மதுரவாயல் அடுத்த வானகரம் பகுதியைச் சேர்ந்த தம்பதியினருக்கு கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவி இருவரும் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிரிந்துள்ளனர். இரண்டு பெண் குழந்தைகளும் தாயுடன் வசித்து வந்த நிலையில் அந்த தாய் வானகரம் பகுதியைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் business செய்து வந்த சிவா என்ற சிலம்பரசன் என்ற நபரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு அவருடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் மூத்த மகள் தனது தந்தைக்கு போன் செய்து தனது தாயின் இரண்டாவது கணவர் தன்னை அடித்து துன்புறுத்துவதாக தெரிவித்துள்ளார். மேலும் அந்த குழந்தையின் பாட்டியும் போன் செய்து தயவு செய்து குழந்தையை அழைத்து வந்து விடுங்கள் என தெரிவிக்க குழந்தையை அவரது தந்தை அழைத்து வந்துள்ளார்.
எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு என்பவரோட திருமணமாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாங்கள் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டோம் ரெண்டு பேரும். எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. அந்த பெண் குழந்தைங்க அவங்க அதுக்கப்புறம் பிரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைங்க அவங்களோட தான் இருந்தாங்க. அவங்களுக்கும் வேற ஒருவரோட திருமணம் ஆயிடுச்சு. சிவா என்ற சிலம்பரசன் என்றவரோட ஒரு மூணு வருடம் முன்னாடி திருமணம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என் பிள்ளை எனக்கு ஃபோன் பண்ணி, என் பெரிய பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணி என்னை இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறாங்க, என்னை அடிக்கிறாங்க, அவர் அவருடைய அதாவது என்னுடைய ரெண்டாவது கணவர் அவர் வந்து என்னை அடித்து துன்புறுத்துறாரு, என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க வந்துன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோனில் பேசுகிறாங்க. நான் உடனே வந்து எங்கம்மா இருக்கீங்க சொல்லுமான்றதுக்கு அதுக்கப்புறம் ஃபோன் கட் ஆகி திருப்பி ரெண்டு நாள் கழித்து அவங்க பாட்டி வீட்டிலேருந்து ஃபோன் வந்து அவங்களுடைய அம்மா எனக்கு ஃபோன் செய்து, நீங்கள் வந்து உங்கள் குழந்தைய கூப்பிட்டு போயிடுங்க, அவங்க உங்களை அடிச்சே கொன்னுடுவாங்க அந்த பிள்ளைய, தயவு செய்து கூப்பிட்டு போயிடுங்கப்பா வந்துன்னு சொல்லி அவங்க சொன்னது உடனே அவங்க வீட்டில் வானகரத்தில் அவங்க வீடு இருக்குது. நான் அங்கே போயிட்டு என் பிள்ளைய போய் நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். என் பொண்ணு வந்து திருப்பி எங்கள் எங்கள் அக்கா கூட தான் இருந்தாங்க. அவங்க வீட்டில் இருந்து விட்டுருந்தேன். ரெண்டு நாள் ரொம்ப மன உளைச்சல் அந்த பாதிக்கப்பட்டு அது அடுத்த நாள் நைட்டு வந்து அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கா, என்னை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணா, என்னை அங்கே கை வச்சா இங்கே கை வச்சா, என்னை வந்து வாழை இந்த துன்புறுத்தினா ரொம்ப, அதை அதை வந்து நான் ஒத்துக்கலைன்னா என்னை போட்டு அடித்தான். ஏன்னா அதுக்கு எங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னியா சொல்லி கேட்டதுக்கு, சொன்னாலும் அவங்க என்னோட வாழ்க்கை போயிடும், நீ அதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு தான் இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. யார்கிட்ட சொல்கிறதே தெரியல எனக்கு. என்ன ரொம்ப கஷ்டமாக நான் சூசைடு கூட ட்ரை பண்ணிட்டேன். ஏமா அப்படிலாம் பண்ணேன்னு கேட்டதுக்கு, எனக்கு வேறு வழி தெரியலப்பா, எனக்கு வந்து வேறு யாருமே இல்லை, உங்கள் நம்பரும் என்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் எப்படியோ உங்கள் நம்பரை எடுத்துகிட்டு உங்களுக்கு பாட்டி மூலியமாக ஃபோன் பண்ணி உங்ககிட்ட வந்துட்டேன்.
பின்னர் தனது குழந்தையை மனைவியின் இரண்டாவது கணவர் அடித்து துன்புறுத்தியதாக நொளம்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து தனது சகோதரியின் வீட்டில் மகளை தங்க வைத்தபோது அந்த சிறுமி அம்மாவின் இரண்டாவது கணவர் கடந்த ஒரு வருடமாக ஆபாச படத்தை காட்டி துன்புறுத்தி வந்ததாகவும் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த சிறுமியின் தந்தை இதையெல்லாம் அம்மாவிடம் ஏன் சொல்லவில்லை என கேட்டதற்கு, அனைத்தையும் சொன்னேன், இது தெரிந்தால் என்னுடைய வாழ்க்கை வீணாகிவிடும், அதனால் பொறுத்துக்கொள் என தாயே சொன்னதாக சிறுமி தெரிவித்துள்ளார். மேலும் தனது தங்கைக்கும் பாலியல் துன்புறுத்தல் நிகழ்ந்ததாக சிறுமி தெரிவித்துள்ளார்.
ஒன் இயராகவே இவங்க ரெண்டு பேரும் என்னை ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு, இவர் தப்பான வீடியோ எனக்கு காமிச்சு பாரு சொல்கிறது,
இது சம்பந்தமா உங்க அம்மா கிட்ட வந்து சொன்னீங்களா? இந்த மாதிரி பண்ற
சொன்ன சொன்னதுக்கு தான் இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், என் லைஃப் உன்னால் போயிடும் அப்படின்னு சொல்லி தங்கச்சிக்கிட்டே அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. தங்கச்சி என்கிட்ட வந்து சொன்னதுக்கு இந்த மாதிரி பண்ணாங்க. இதை நான் யார்கிட்ட சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. அம்மாட்டையும் நான் ரெடியாக வாட்டி சொல்லிட்டேன், ஆனால் இதே தான் சொல்கிறாங்க, நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு தெரியல. தான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அப்பா கிட்ட வந்தேன்.
நடந்ததையெல்லாம் கேட்டு அதிர்ச்சியடைந்த தந்தை மாங்காடு மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றபோது இது எங்கள் காவல் நிலைய எல்லைக்குள் வராது என போலீசார் தெரிவித்ததால் மதுரவாயல் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சிறுமியையும் அவரது தந்தை அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு அவர்கள் நீண்ட நேரமாக காக்க வைக்கப்பட்டதாகவும் பின்னர் மதுரவாயல் மகளிர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ரெஜினா சிறுமியை விசாரிப்பதற்காக தனியாக அழைத்துச் சென்று உன்னை தனியாக ஹோமில் அடைத்து விடுவோம் என மிரட்டியதாகவும் குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்யாமல் அவர்களை காப்பாற்ற முயற்சி செய்வதாகவும் பாதிக்கப்பட்ட சிறுமியும் தந்தையும் வேதனையோடு தெரிவித்து வருகின்றனர்.
புகாரே என்கிட்ட வாங்கலை.
அதுக்குள்ள ஆப்போசிட்டா
காலையிலேருந்து பாப்பா விசாரிக்கிறேன்னு சொல்லி அவளை மிரட்டி இவ்வளோ நேரமாக அவளை உட்கார வச்சு அவங்க கூட போ அவங்க கூட போ, நீ யார் மேலே புகார் வச்சுன்னா அவங்களுக்கு சாதகமாக பண்ணிட்டு இருக்காங்க.
யார் மேல புகார் வச்சு அவங்களே வர வச்சுட்டாங்க.
இது என்ன அவங்கள வர வச்சு வேற பேசுகிறாங்க. என்கிட்ட கம்ப்ளைண்ட் கூட வாங்கலை. காலை மத்தியானத்துலேருந்து நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம், யாருமே சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் குழந்தைய உட்கார வச்சு அவ்வளோ நேரம் சித்திரவதை பண்ணிருக்காங்க. இது என்ன சார், இது நியாயம் கிடைக்குன்னு தான் காவல் நிலையம் வரும். நான் காவல் நிலையத்திலே இப்படி பண்ணால் அப்புறம் எப்படி சார்? இதுக்கு தக்க நீதி வேணும் சார். இது மக்கள் எல்லாரும் பார்க்கணும். இதுக்கு சார் எனக்கு எனக்கு நீதி வேணும். என்ன மாதிரி எவ்வளோ தகப்பை பாதிக்கப்படுறோம்.
குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் பாதிக்கப்பட்ட சிறுமியை போலீசார் மிரட்டியதாக கூறப்படும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக மதுரவாயல் செய்தியாளர் ரியாஸ் அகமது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.